அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சாக்லேட் லஸ்ஸி தான் பார்க்க போகிறோம். இது வெயிலுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேலை தான். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், செம்ம எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம என்ன தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் வந்து கொஞ்சம் திக்கான தயிராக இருக்கணும், ரொம்ப புளிக்காத தயிராக இருக்கணும். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். ரொம்ப புளிக்காத தயிராக, நல்லா திக்கான தயிராக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம அடுத்து சாக்லேட் சிரப்பும் சேர்ப்போம், அதனால் நான் சர்க்கரையை கம்மியாக சேர்க்குறேன். இதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிற சாக்லேட் லஸ்ஸி அப்படின்னா நான் கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு சாக்லேட் சிரப் சேர்த்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். டெய்ரி மில்க் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் மெல்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது ஐஸ் க்யூப் இதில் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நிறையாவே ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த தயிருக்கு நான் வந்து 10 ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். நல்லா அடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு டால் கிளாஸ் எடுத்திருக்கேன், அதில் நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாக்லேட் லஸ்ஸி ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக சாக்லேட் சிரப் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, செம எம்மியான சாக்லேட் லஸ்ஸி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பரான ஒரு லஸ்ஸி தான். நீங்கள் வெயிலுக்கும் இதை செஞ்சு பாருங்கள். செம்ம ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லது தான். நாங்கள் சர்க்கரையை கம்மி பண்ணிட்டு நீங்கள் சாக்லேட் சிரப் ஃபுல்லுமே சேர்த்தாலுமே செம்ம எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.